குன்றும் குழியுமாக உள்ள சாலை...பள்ளி மாணவர்கள் செல்லும் சாலையை தார் சாலையாக மாற்றக்கோரி ஆர்ப்பாட்டம். கோவை ஒண்டிப்புதூரில் செயல்பட்டு வரும் CRR matriculation பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர் பொதுமக்கள் செல்லும் சாலை குன்றும் குழியுமாக உள்ளது. அந்த சாலையை மாநகராட்சி நிர்வாகம் தார் சாலையாக மாற்றக்கோரி மாணவர் நல பெற்றோர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் தற்போது தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் பெரும்பாலான சாலைகள் பழுதடைந்துள்ளது. குறிப்பாக CRR பள்ளிக்கு செல்லும் பிரதான சாலை சேரும் சகதியுமாக குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக செயல்பட்டு இந்த சாலையை தார் சாலையாக மாற்றித்தர கோரிக்கை வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர்.
போடு, போட்டு போடு. குன்றும் குழியுமா இருக்கின்ற CRR பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தார் சாலையை போட்டுக் கொடு. 20 ஆண்டு காலமாக, 20 ஆண்டு காலமாக தார் சாலை போடாமல் மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, உடனடியாக ரோட்டை போடு. அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. தார் சாலை அமைத்துக் கொடு. மாநகராட்சி பள்ளிக்கு செல்லும் மாணவர்களை சாலை போடு, சாலை போடு. பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு தார் சாலை அமைத்துக் கொடு. பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு.